சமீப காலமாகவே சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் நெட்டிசன்ஸ், அதாவது ஆன்லைனில் ரிவ்யூ பண்ணுறவங்களுக்கும் அடிக்கடி சண்டை முட்டிக்குது. அந்த வகையில் தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக திரைப்படங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குற it is Prasanth அப்படின்ற ரிவ்யூவர் ரொம்பவே ஃபேமஸான ஒரு நபர். ஒரு பக்கம் அவர் கொடுக்குற ரிவ்யூவுக்கு ஆதரவு இருந்தாலும் மறுபக்கம் அதே அளவு எதிர்ப்பும் இருக்கு. இப்போ வாட்ஸ் the hot மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Ilayathalapathy Vijay அவர்களுடைய Bairavaa திரைப்படத்தினுடைய பாடல்கள் வெளியானது. இந்த திரைப்படத்தினுடைய ஒரு பாடலுக்கு ரிவ்யூ பண்றேன் அப்படின்ற பேர்ல சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கிட்டாரு. அந்த பாடல் வேற எதுவும் இல்ல, நெருப்புடா புகழ் Arun Raja Kamaraja பாடிய Varlam Vaa Varlam Vaa Bairavaa பாடல் தான். இது ஒரு மோசமான இன்ட்ரோ சாங்னும், அது மட்டும் இல்லாம இந்த பாட்டை பாடின அருண் ராஜா காமராஜையும் இதுல டேக் பண்ணியிருக்காரு. இந்த பாட்டுக்கு இவர் ஒரு மோசமான சாய்ஸ், சந்தோஷ் நாராயணன் மியூசிக்ல ஒரு ஸ்டஃப்பே இல்லை அப்படின்னு 10க்கு 5 மார்க் போட்டிருக்காரு. ரிப்ளை கொடுக்க மாட்டாருன்னு நினைச்சிருந்தோம். ஆனா இதை பார்த்தா Arun Raja Kamaraja ரொம்பவே நக்கலா இது ஒரு கூலஸ்ட் ரிவ்யூ, அது மட்டும் இல்லாம டைரக்டர் Venkat Prabhu வை டேக் பண்ணி என்ன விஷயம்னு கேளுங்களேன் அப்படின்னு கலாய்ச்சி தள்ளிட்டாரு. ஏன்னா சென்னை 28 படம் மூலமா ஆன்லைன் ரிவ்யூவர்ஸை பயங்கரமா கிழிச்சு தள்ளிட்டாரு Venkat Prabhu. இதை பார்த்த பிரசாந்த் கடுங்கோவத்துக்கு ஆளாகி, Venkat Prabhu என்ன கலாய்க்கிறதுக்கு நீங்க ஒன்னும் அப்பாயிண்ட் பண்ண ஆள் கிடையாது, எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருந்துச்சு, ஆனா அது இப்ப சரியாயிடுச்சு, தயவு செய்து ப்ளீஸ் கொஞ்சம் மெச்சூரிட்டா நடந்துக்கங்க அப்படின்னு சொல்ல, மெச்சூரிட்டியை பத்தி நீங்க பேசுறீங்களா அப்படின்னு திரும்ப அருண்ராஜா காமராஜ் கலாய்ச்சி விட்டாரு. இதை பார்த்து புகழ் ஒரு போதை, தயவு செய்து தலகணம் பிடிச்சி ஆடாதீங்க அப்படின்னு மறைமுகமா சொன்னாரு நம்ம பிரசாந்த். அதுக்கு திரும்பவும் அருண் ராஜா காமராஜ் அதே தான் நானும் சொல்றேன், நான் என் வழியில போயிட்டு இருக்கேன், எதிர்க்க எவன் வந்தாலும் பார்க்க மாட்டேன், கெட் ஏ லைஃப் அப்படின்னு கோபமா சொல்ல, உடனே பிரசாந்த் நான் உங்க பாட்டை தான் சொன்னேன், உங்களை சொல்லல அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு அருண் ராஜா காமராஜ் நானும் உங்க ரிவ்யூ தான் சொன்னேன், உங்களை சொல்லல, அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்ல, இந்த சண்டை ஒரு கட்டத்துல முத்தி போச்சு. ஸ்மூத்தா போயிட்டு இருக்க லைஃப்ல எதுக்கு தேவையில்லாம பிரசாந்த் போடுற ரிவ்யூவை சும்மா போட வேண்டியதானே, எதுக்கு அருண் ராஜா காமராஜாவை டேக் பண்ணணும்? ஓகே, இந்த சமயத்துல இது போல ஆன்லைன் ரிவ்யூவர்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிக்கலாம். இனி இது போல நம்ம Ilayathalapathy Vijay அவர்களுடைய Bairavaa திரைப்படத்தினுடைய அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களுக்கும் தகவல்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.